சிதார்த், அங்கே வாகனங்கள் இருக்குது. எந்தெந்த வாகனம் எதில் போகணும்னு சொல்லணும், ஓகேவா?
மிஸ்.
மிதிவண்டி எங்கே இருக்குது காமிங்க.
இங்க.
மிதிவண்டி எதில் போகும்?
ரோட்ல.
ரோட்டில் போகும். Very good. மாநகர தொடர்வண்டி எங்கே இருக்குது காமிங்க. மாநகர தொடர்வண்டி எப்படி போகும்? எதில் போகும்?
தண்டவாளத்துல.
தண்டவாளத்தில். Very good. கப்பல் எங்கே இருக்கு காமிங்க. கப்பல் எங்கே போகும்?
தண்ணில.
தண்ணியில். Very good. தீயணைப்பு வண்டி எங்கே இருக்குது காமிங்க. தீயணைப்பு வண்டி, தீயணைப்பு வண்டி எங்கே போகும்?
ரோட்ல.
ரோட்டில். Very good. ஆகாய விமானம் எது காமிங்க. ஆகாய விமானம் எங்கே போகும்?
ஆகாயத்துல.
ஆகாயத்தில். இங்கே வாகனங்கள் இருக்குது, சரிங்க? இப்போ மிஸ் எந்த வாகனம் சொல்கிறேனோ அதை எடுக்கணும், ஓகேவா? தண்டவாளத்தில் போகிற வாகனம் எது எடுங்க. எந்த வாகனம் தண்டவாளத்தில் போகும்? Very good. அது என்ன வாகனம்?
ட்ரெயின்.
ட்ரெயின் எங்கே போகும்?
தண்டவாளத்துல.
Very good, வைங்க. தண்ணியில் போகிற வாகனம் எது எடுங்க. என்ன வாகனம் அது?
கப்பல்.
கப்பல் எங்கே போகும்?
தண்ணில.
தண்ணியில் போகும். Very good. ரோட்டில் போகிற வாகனம் எது எடுங்க. தரைவழி வாகனம் ரோட்டில் போகிறது என்ன வாகனம் அது?
பைக்.
பைக் எங்கே போகும்?
ரோட்ல.
Very good, வச்சிருங்க. ஆகாயத்தில் போகிற வாகனம் எது எடுங்க. என்ன வாகனம் அது?
ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் எங்கே போகும்?
ஆகாயத்துல.
ஆகாயத்தில் போகும். Very good.